உயிர் மீன்னா அந்த ரேட்டு.
ஆ
ஐசி மீன் எடுத்து வந்தோன்னா ரேட்டு கம்மியாக கொடுப்பேன்.
இந்த மீன் தான் இருக்கு.
ஆ, இதானே முள் இல்லாமல் இருக்கும். முள் மொத்தமாக இருக்கும். உங்களுக்கு நைஸ் முள் இருக்காது.
சரி,
கிலோ கிலோ இரநூத்தம்பதாம்.
மீன் திங்கன்னு ஆசைப்பட்டா இரநூத்தி ஐம்பதா இருந்தாலும் முந்நூறுவா இருந்தாலும்
ம். பெருசாக இருக்கா? பரவாயில்லையே, இந்த சைடு இருக்கே.
சாயந்தரம் மாட்டுக்க இருந்துச்சு அது.
இல்லை, இப்போ உயிரோட இருந்தது தானே. ஏன்னா உங்கள்கிட்ட பொய்யா சொல்லி எப்போதும் வாங்குறீங்க என்கிட்ட ரெகுலராக
ஆ இந்த இல்லை இல்லை ஓ இது ஈஸியாக இருக்குது.
ரெகுலராக வாங்குறீங்க.
பாப்பு கண்டோம்.
ம்
பாப்பு கண்டை.
நீ தஞ்சாவூர் போய் எடுக்கிறதா?
தஞ்சாவூர் தான். இங்கே லோக்கல்லாம் மீன் எத்த பெருசுலாம் இருக்காது.
ஆ
உயிராக தான் இருக்குது. வேறு அந்த விட்ட வர சொன்னிச்சுவா.
ஆ, இந்த போகிறேன். இந்த ஃபைனான்ஸுக்காரர் கூப்பிட்டு உயிர் தான் உயிர் தான்.
உயிர் தானே இருக்கு. ஆ, உயிராக இருக்குல்ல.
என்ன
நம்ம உயிராக இருந்தால் சொல்லு சார். நான் வேண்டாங்க சார் சார்.
ஆ, அந்த சிலம்பு தானே.
சரி இருக்கா?
குழம்பா வறுக்கிறீங்களா?
குழம்பு தானே.
எல்லாம் குழம்பு தான்.
ஆ
பாத்திரம் எடுத்து வந்தியா?
இந்த வருது வருது.
ஆ, அந்த சிலம்பு தானே.
இதெல்லாம் எடுத்து கூட ஊற்றணும்.
நீங்கள் இன்னும் கொஞ்சம் கிழக்கு வந்துங்க பஸ் வர்றப்ப.
ம்
அதெல்லாம் கொழுப்பு நம்ம சாப்பிடக்கூடாது.
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
வேணாம்,
கசக்கும்.
கசக்காது.
ஆ
அது கசக்காது தம்பி.
அது சில பேர் கொழுப்பு வேணாம்.
அது பிச்சை இருக்கு பார்த்தீங்களா?
ஆ.
அது
பிச்சை கருப்பாக இருக்கும், அதுதான் உனக்கு கசக்கும்.
பிச்சை எடுத்துக்கிட்டு குழம்பு தானடா?
ம் வறுவல் போட்டுடலாமா?
வேணாம் வேணாம், குழம்பு போட்டு.
ம்
குழம்பு வச்சு தான் மீனே சாப்பிடணும்.
குழம்பு வச்சோம்னா நல்லா இருக்கும்.
குழம்பு மீன் தான்.
வந்தேன்.
பழசாக பழசாக தான் நல்லா இருக்கும் குழம்பு. மீன் குழம்ப அன்னைக்கு பிடிச்சி குழம்பு வச்சு மக்கே நாள் திங்கணும்.
இது அது இது அந்த மாதிரி கொடுத்தே போட்டுரும்.
கரையாது இல்லைண்ணே.
உடையாதுப்பா
அதெல்லாம் நம்ம வைக்கிறது தான் இருக்குது. நீ இப்போ மீன்
அது இன்னொரு பீஸ் இருக்குண்ணே அடியில்.
இருக்கு இல்லைங்க. அதை சில பேர் என்ன செய்யுது, போட்டு கிண்டிக்கிட்டு தான் உடஞ்சி போகும்.
இது உடையாதுண்ணே.
ஆ
இது அப்படியே க
மீன் அது ஒன்றும் இல்லை, போடு அது.
கருங்கல் மாதிரி தானே கிடக்கும் அது.
ஆ
கரையாது. வ
இப்போ தான்.
மக்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு ஒரு கிலோ வாங்கலான்னு பார்த்தா ஒரு மீன் ஒன்றரை கிலோ வந்துடுச்சு. சரி அப்படியே ஒரே மீனாக வாங்கியாச்சு. ஏம்மா தலையை விரிச்சு போட்டுட்டு உக்காந்துருக்கு பாரு அம்மா. மீன் உள்ள வச்சுட்டா வந்து சமைச்சிட்டேன். சுத்தமாக மீனை உப்புலாம் போட்டு கழுவியாச்சு. இனி அடுத்தது குழம்பு வைக்க வேண்டியதான். என்னம்மா நம்ம வீட்டு இலக்கெண்ணெய். என்னம்மா அப்படியே கடுகு வெந்தயம் போட்டாச்சு.
குளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணி போட்டாச்சு கொடி அடுப்பில். மஞ்சள் ஆடு பாருங்க எங்கள் அம்மா. மிளகாய்த்தூள்,
ரெண்டும் கலந்தது தான்.
ஆ
ம் ஒன்றா தான் அரைச்சி.
உப்பு போட்டாச்சு.
புளி கரைக்கிறேன்.
புளிக்குழம்பு புளியை ஊற்றுனா அது ஒரு டேஸ்ட்டு தனி தானம்மா.
ம்.
மீனை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இடமே பத்தாதாட்டு.
குழம்பு சோறு போட்டாங்க.
நான் கு- சுடு தண்ணி போது குளிச்சுட்டு தான் சாப்பிடணும்.
சரி சரி.
தலைவர்
அவன் குளிக்கிறத ஒரு வாரத்தை விட்டு குளிக்கிறான். அவனுக்கு குளிச்சுட்டா சாப்பிட்டோம்.
ரொம்ப தான்.
உப்புலாம் போதுமான்னு பாரு.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டுலேயும் இறங்கியாச்சு.
உள்ளே இருக்காதாட்டுக்கு இந்த மீனில்.
ம், பெருமுள் மட்டும்தான்.
நீ சாப்பிடலாமா?
நீங்க சாப்பிடுங்க, எனக்கு இப்ப.